ஓம் சாந்தி. பதினைந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, உங்களுக்கு உண்மையான சுதந்திரம் கொடுப்பதற்காக, யம தூதுவர்களின் தண்டனையிலிருந்து விடுவிப்பதற்காக, ராவணனின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவிப்பதற்காக தந்தை வந்திருக்கிறார். கேள்வி: தந்தை மற்றும் குழந்தைகளாகிய நீங்கள் புரிய வைப்பதில் முக்கிய வித்தியாசம் என்ன இருக்கிறது? பதில்: தந்தை புரிய வைக்கின்ற பொழுது இனிமையான குழந்தைகளே என்று கூறி புரிய வைக்கிறார். இதன் மூலம் தந்தையின் விஷயங்கள் அம்பு போல பதிகிறது. குழந்தைகளாகிய நீங்கள் சகோதரர்களாகிய தங்களுக்குள் புரிய வைக்கின்ற போது இனிமையான குழந்தைகளே என்று கூற முடியாது. தந்தை பெரியவராக இருக்கின்றார், அதனால் தான் அவரது விஷயங்கள் நமது மனதில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அவர் குழந்தைகளுக்கு உணர வைக்கின்றார். குழந்தைகளே, உங்களுக்கு வெட்கமாக இல்லையா? நீங்கள் பதீதமாகிவிட்டீர்கள், இப்பொழுது பாவனமாகுங்கள். ஓம் சாந்தி. எல்லையற்ற ஆன்மீக தந்தை எல்லையற்ற ஆன்மீக குழந்தைகளுக்கு வந்து புரிய வைக்கின்றார் என்பதை எல்லையற்ற தந்தை மற்றும் எல்லையற்ற குழந்தைகள் மட்டுமே அறிவர். வேறு யாரும் எல்லையற்ற தந்தையையும் அறியவில்லை, தன்னையும் அறியவில்லை. மேலும் ஈஸ்வரன் சர்வவியாபி என்று கூறுவது எவ்வளவு பெரிய தவறாகும். தந்தை இப்பொழுது நேரடியாக ஆத்மாக்களாகி நம்மிடம் உரையாடி கொண்டிருக்கிறார் என்பதை இப்பொழுது நீங்கள் புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். நேரடியாக கேட்பதன் மூலம் அம்பு மிகவும் நன்றாக பதிகிறது. அவர்கள் பிரம்மகுமாரி மூலமாக கேட்கின்றார்கள். இங்கு பரம்பிதா பரமாத்மா பிரம்மாவின் மூலம் நேரடியாக நமக்கு புரிய வைக்கிறார். ஏ குழந்தைகளே, நீங்கள் தந்தை கூறுவதை ஏற்றுக்கொள்ள மாட்டீர்களா? நீங்கள் அனைவரும் யாருக்கும் இவ்வாறு கூற முடியாது. இப்பொழுது தந்தை கூறுகிறார், நீங்கள் அனைத்து தர்மத்தினருக்கும் நன்மை செய்ய வேண்டும். எந்த தந்தை அனைவருக்கும் சத்கதி கொடுக்கின்றாரோ அவரை அனைத்து தர்மத்தினர்களும் சர்வவியாபி என்று கூறிவிட்டனர். இதை எங்கிருந்து கற்றுக்கொண்டனர்? பகவானின் மகா வாக்கியம், நான் சர்வவியாபி அல்ல. உங்களுடைய காரணத்தினால் மற்றவர்களின் நிலையும் இவ்வாறு ஆகிவிட்டது. ஏ பதீத பாவனனே என்று அழைக்கிறார்கள், ஆனால் புரிந்து கொள்வது கிடையாது. நாம் முதன் முதலில் வீட்டில் இருந்தோம், வந்த பொழுது பதீதமாக இருந்தோம் என்ன? தேக அபிமானத்தின் காரணத்தால் தான் பதீதமாகிவிட்டோம். நீங்களே செய்து எல்லோருக்கும் கொடுக்க வேண்டும்.
முழுமையாக நீங்களே நினைவு செய்யவில்லை எனில் உங்களது அம்பு எப்படி பாதிப்பை ஏற்படுத்தும்? அதனால்தான் பாபா கூறுகிறார், சார்ட் வையுங்கள். பாவனம் ஆவதுதான் முக்கியமான விஷயம். எந்த அளவுக்கு பாவனம் ஆகின்றோமோ அந்த அளவிற்கு ஞானம் தாரணை ஏற்படும், குஷியும் ஏற்படும். குழந்தைகளுக்கு அதிக குஷி ஏற்பட வேண்டும். உண்மையான சுதந்திரம் தான் தந்தை வந்து கொடுக்கின்றார். ராவண ராஜ்யத்தில் ஐந்து விகாரங்களில் அடிமையான காரணத்தால் தான் துக்கமான துக்கம் அனுபவித்தோம். அதிலிருந்து விடுவிக்கவே தந்தை வந்து நமக்கு விடுதலைக்கான வழியை கூறுகிறார் ராஜயோகத்தின் மூலம். இப்பொழுது உண்மையான சுதந்திரம் ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் கிடைக்கிறது. இப்பொழுது மாற்றானின் ராஜ்யத்தில் அனைவரும் துக்கமானவர்களாக இருக்கின்றனர். சுதந்திரம் அடையக்கூடிய யுகம் இந்த புருஷோத்தம சங்கம யுகமாகும். ஆங்கிலேயர்கள் சென்று விட்டதால் நாம் சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று அவர்கள் கூறுகிறார்கள். எதுவரை பாவனம் ஆகவில்லையோ அதுவரை சுதந்திரமானவர்கள் என்று கூற முடியாது என்பதை நீங்கள் அறிவீர்கள். பிறகு அதிகமான தண்டனைகளை அடைய வேண்டி வரும், பதவியும் குறைந்துவிடும். வீட்டிற்கு அழைத்து செல்ல தந்தை வந்திருக்கிறார். அனைவரும் சுதந்திரமாக இருப்பார்கள். நீங்கள் அனைத்து தர்மத்தினருக்கும் புரிய வைக்க முடியும். ஆக எவ்வளவு சுதந்திரமாக இருந்தீர்கள், இப்பொழுது நீங்கள் அங்கு செல்வதற்கு பாவனம் ஆக வேண்டும். நமது உண்மையான வீடு மேலே இருக்கிறது. அந்த வீட்டிற்கு அழைத்து செல்லவே நான் வந்திருக்கிறேன். அந்த வீட்டிற்கு போக வேண்டும் என்றால் இங்கே ஆத்தும தூய்மையாகாமல் அங்கு போக முடியாது. வரதானம்: ஞானத்தின் ஒளி மற்றும் சக்தியினால் தவறை சரியாக மாற்றும் ஞானம் நிறைந்த ஆத்மாக்குக. ஸ்லோகன்: எவர் ஒருவர் எப்பொழுதும் தனக்கும் பிறருக்கும் நன்மையை விரும்புபவராக நல்ல சிந்தனையாளரோ அவர்தான் வீண் சிந்தனையிலிருந்து விடுபட்டிருப்பார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இந்த சங்கமயுகத்தில் தந்தை குழந்தைகளை நேரடியாக சந்தித்து அனைத்து ஆஸ்திகளையும் வழங்க வந்திருக்கிறார். தந்தை இப்பொழுது நேரடியாக ஆத்மாக்களாகி நம்மிடம் உரையாடி கொண்டிருக்கிறார் என்பதை இப்பொழுது நீங்கள் புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். மதுபனியில் நேரடியாக அமர்ந்திருக்கிறீர்கள். நேரடியாக கேட்பதன் மூலம் அம்பு மிகவும் நன்றாக பதிகிறது. அவர்கள் பிரம்மகுமாரிகள் மூலமாகத்தான் கேட்கின்றனர். இங்கு பரம்பித பரமாத்மா பிரம்மாவின் மூலம் நேரடியாக புரிய வைக்கிறார்.
ஏ குழந்தைகளே, நீங்கள் தந்தை கூறுவதை ஏற்றுக்கொள்ள மாட்டீர்களா? நீங்கள் அனைவரும் யாருக்கும் இவ்வாறு கூற முடியாது அல்லவா? அங்கு தந்தை கிடையாது, இங்கு தந்தை அமர்ந்திருக்கிறார். தந்தை உரையாடி கொண்டிருக்கிறார். குழந்தைகளே, நீங்கள் தந்தை கூறுவதை கேட்ட கேட்க மாட்டீர்களா? அஞ்ஞான காலத்திலும் தந்தை புரிய வைப்பதற்கும் சகோதரன் புரிய வைப்பதற்கும் வித்தியாசம் இருக்கும். தந்தையின் பிரபாவம் ஏற்படும் அளவிற்கு தந்தர சகோதரன் கூறுவது ஏற்படுத்தார். ஏனெனில் தந்தை பெரியவர் அல்லவா, ஆக பயம் இருக்கும். உங்களுக்கும் தந்தை புரிய வைக்கிறார். உங்களது தந்தையாகிய என்னை நினைவு செய்யுங்கள். என்னை அடிக்கடி மறந்து போவதற்கு உங்களுக்கு வெட்கம் இல்லையா? தந்தை நேரடியாக கூறுகின்றார் எனில் அதன் பிரபாவம் உடனேயே ஏற்பட்டு விடுகிறது. அடே, தந்தை கூறுவதை ஏற்றுக்கொள்ள மாட்டீர்களா? எல்லையற்ற தந்தை கூறுகின்றார். இந்த பிறப்பில் நிர்விகாரிகளாக ஆகின்ற பொழுது இருபத்தோரு பிறவிகளுக்கு நிர்விகாரிகளாகி தூய்மையான உலகிற்கு எஜமானர்களாக ஆவீர்கள். இதை ஏற்றுக்கொள்ள மாட்டீர்களா? தந்தை கூறுவது அம்பு போன்று ஆழமாக பதிகிறது. வித்தியாசம் இருக்கத்தான் செய்யும். சதா புதியவர்களிடம் தந்தை சந்தித்து கொண்டே இருப்பார் என்பது கிடையாது. தலைகீழான கேள்விகளை கேட்கின்றனர், புத்தியில் அமர்வது கிடையாது. ஏனெனில் இது முற்றிலும் புதிய விஷயமாகும். கீதையில் கிருஷ்ணரின் பெயரை எழுதிவிட்டனர், அவரோ இருக்கவே முடியாது. இப்பொழுது நாடகப்படி உங்கள் புத்தியில் வந்திருக்கிறது, நாம் பாபாவிடம் செல்ல வேண்டும், நேரடியாக முரளி கேட்க வேண்டும் என்று குழந்தைகளாகி நீங்கள் ஓடி வருகிறீர்கள். அங்கு சென்டரில் சகோதரர்களின் மூலம் கேட்டீர்கள், இப்பொழுது பாபாவிடம் கேட்க வேண்டும். தந்தை கூறுவது பாதிப்பை ஏற்படுத்துகிறது. குழந்தைகளே குழந்தைகளே என பேசுகின்றார். குழந்தைகளே, உங்களுக்கு வெட்கமாக இல்லையா? தந்தையை நினைவு செய்வதே கிடையாது. தந்தையிடத்தில் உங்களுக்கு அன்பு இல்லையா? எவ்வளவு நினைவு செய்கிறீர்கள்? பாபா ஒரு மணி நேரம் அடே நிரந்தரமாக நினைவு செய்தால் உங்களது பாவங்கள் அழிந்துவிடும். பல பிறவிகளின் பாவங்கள் தலை மீது உள்ளது. நீங்கள் தந்தையை எவ்வளவு நிந்தனை செய்தீர்கள். ஆனாலும் குழந்தைகளுடைய அறியாமை என்ற இருளை நீக்கி தூய்மையாக்கி சொர்க்கத்தின் ஆஸ்தியை அளிக்க வேண்டும் என்று தந்தை எவ்வளவு அன்போடு புரிய வைக்கின்றார். ஆகவே அதனை ஏற்றுக்கொண்டு நாம் வாழ்வில் கடைபிடிக்க வேண்டும். நேரடியாக மதுபனில் கேட்கின்றோம். இந்த பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்காது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பாபா இன்றைய முரளியில் உண்மையில் எது சுதந்திரம்? பாருங்கள், கலியுக வாழ்க்கையில் சொல்வார்கள், ஆங்கிலேயருடைய ஆட்சியிலிருந்து நமக்கு சுதந்திரம் கிடைத்து விட்டது. அது உண்மையான சுதந்திரம் என்று சொல்ல முடியாது. உண்மையான சுதந்திரம் என்பது ஐந்து விகாரங்களிலிருந்து விடுதலை அடைவது. அந்த உயர்ந்த காரியத்தை படைப்பவராகிய அனைத்து ஆத்மாக்களுக்கும் தந்தையாகிய சிவபகவான் தான் செய்ய முடியும். அப்பொழுது அவர் மேலிருந்து கீழே இறங்கி வர வேண்டும் அல்லவா? வந்து அன்போடு நமக்கு ராஜயோகத்தின் மூலம் கற்றுக் கொடுத்தே வருகிறார். பல வகையான யுக்திகளை கூறுகின்றார். நீங்கள் ராவணனின் சிறையில் இருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் அனைவரும் கூற வேண்டும். சுதந்திரம் வேண்டும் என்று கூறுகின்றனர். ஆனால் உண்மையில் எது சுதந்திரம் என்று கூறப்படுகிறது என்பதை யாரும் அறியவில்லை. ராவணன் என்றால் யார்? ஐந்து விகாரங்கள். எல்லோரும் அதில் மாட்டிக்கொண்டிருக்கின்றனர். இப்பொழுது உண்மையான சுதந்திரம் கொடுப்பதற்காக தந்தை வந்திருக்கிறார். இருப்பினும் ராவணனின் சிறையில் அடிமைகளாகி பாவங்கள் செய்து கொண்டே இருக்கின்றனர். உண்மையான சுதந்திரம் எது என்பதை மனிதர்களுக்கு கூற வேண்டும். இங்கு ராவண ராஜ்யத்தில் சுதந்திரம் கிடையாது என்று நீங்கள் பத்திரிகைகளிலும் கூட போட வேண்டும். மிகவும் அளவாக எழுத வேண்டும். அதிகம் எழுதினால் யாரும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். உங்களுக்கு சுதந்திரம் இருக்கிறதா என்ன என்று கேளுங்கள். நீங்கள் ராவணனின் சிறையில் மாட்டியிருக்கிறீர்கள். உங்களது பிரபாவம் அயல் நாட்டினருக்கு ஏற்படும் பொழுது பிறகு இங்கிருப்பவர்களும் புரிந்து கொள்வார்கள். ஒருவரை ஒருவர் ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்றனர். ஆக இது சுதந்திரமா என்ன? சுதந்திரத்தை உங்களுக்கு தந்தை கொடுத்து கொண்டிருக்கின்றார். ராவணனின் சிறையில் இருந்து மிக செல்வந்தர்களாகவும் இருந்தோம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். யாருடைய திருஷ்டியும் வீழ்வது கிடையாது. எப்பொழுது பலவீனமாக ஆகிறீர்களோ அப்பொழுது அனைவரின் திருஷ்டியும் உங்களது செல்வத்தின் மீது விழுகிறது. முகமது கஜினி வந்து கோயில்களை கொள்ளையடித்தார். செல்வமான செல்வத்தை வாரி சென்று விட்டார். உங்களது சுதந்திரம் நீங்கிவிட்டது. ராவணனின் ராஜ்யத்தில் அடிமைகளாக ஆகிவிட்டீர்கள். இப்பொழுது நீங்கள் புருஷோத்தம சங்கம யுகத்தில் இருக்கிறீர்கள். இப்பொழுது உண்மையான சுதந்திரம் அடைந்து கொண்டிருக்கிறீர்கள். அவர்கள் சுதந்திரத்தை பற்றி புரிந்து கொள்வதே கிடையாது. ஆக இந்த விஷயத்தை கூட மற்றவர்களுக்கு நன்றாக புரிய வையுங்கள். உண்மையான சுதந்திரம் தந்தை வந்துதான் கொடுக்கின்றார். இப்பொழுது மாற்றானின் ராஜ்யத்தில் அனைவரும் துக்கமானவர்களாக இருக்கிறார்கள். சுதந்திரம் அடையக்கூடிய யுகம் இந்த புருஷோத்தம சங்கம யுகம்தான். ஆங்கிலேயர்கள் சென்று விட்டதால் நாம் சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று அவர்கள் கூறுகிறார்கள். எதுவரை பாவனம் ஆகவில்லையோ, இதுதான் முக்கியமான விஷயம், அதுவரை சுதந்திரமானவர்கள் என்று கூற முடியாது என்பதை நீங்கள் அறிவீர்கள். பிறகு அதிகமாக தண்டனைகளை அடைய வேண்டியிருக்கும், பதவியும் குறைந்துவிடும். வீட்டிற்கு அழைத்துச் செல்ல தந்தை வந்திருக்கிறார். அங்கு அனைவரும் சுதந்திரமாக இருப்பார்கள். நீங்கள் அனைத்து தர்மத்தினருக்கு கூட புரிய வைக்க முடியும். நீங்கள் ஆத்மாக்கள் நடிப்பை நடிப்பதற்காக முக்தி தாமத்திலிருந்து வந்திருக்கிறீர்கள். சுகதாமத்திற்கு பிறகு துக்கதா சுகதாமத்திலிருந்து பிறகு துக்கதாமத்திற்கு தமோ பிரதானமான உலகத்திற்கு வந்து விட்டீர்கள். நீங்கள் எனது குழந்தைகளே தவிர ராவணனுடையவர்கள் அல்ல என்று தந்தை கூறுகின்றார். நான் உங்களுக்கு ராஜ்ய பாக்கியத்தை கொடுத்துவிட்டு சென்றிருந்தேன். நீங்கள் உங்களது ராஜ்யத்தில் எவ்வளவு சுதந்திரமாக இருந்தீர்கள் சத்யுகத்தில். இப்பொழுது நீங்கள் அங்கு செல்வதற்காக பாவனமாக வேண்டும் என்று தந்தை கூறுகின்றார். ஓம் சாந்தி.
சிவபாபா வந்தாயே பூமியில் ஆத்மா என்னை அழைக்கவே, தேகத்தை துறந்து விண்ணையும் தாண்டி வீட்டிற்கு திரும்பிடும் நேரமே. சிவபாபா வந்தாயே பூமியில் ஆத்மா என்னை அழைக்கவே, தேகத்தை துறந்து விண்ணையும் தாண்டி வீட்டிற்கு திரும்பிடும் நேரமே. சிவபாபா வந்தாயே பூமியில். இத்தனை கோடி மக்களிலே நீ என்னை மட்டும் தேர்ந்தெடுத்தாய், என்னை மட்டும் தேர்ந்தெடுத்தாய். என்னில் என்ன நீ பார்த்து விட்டாயோ, உன் மனதில் இடம் கொடுத்தாய். உலகமே உன்னை தேடுதே, உலகமே உன்னை தேடுதே, என்னை தேடி நீயே வந்தாய், என்னை தேடி நீயே வந்தாய். சிவபாபா வந்தாயே பூமியில், ஆத்மா என்னை அழைக்கவே தேகத்தை துறந்து விண்ணையும் தாண்டி வீட்டிற்கு திரும்பிடும் நேரமே. சிவபாபா வந்தாயே பூமியில்.
புதிய உலகத்தை படைத்துவிட்டு போய்விடுவாயோ வீட்டிற்கு. என்னை விட்டு நீ போனாலே இனி தேடுமோ அந்த வாழ்வெனக்கு? சுகங்களின் கடலே நீதானே, சுகங்களின் கடலே நீதானே, நீதானே சொர்க்கம் எனக்கிங்கே, நீதானே சொர்க்கம் எனக்கிங்கே. சிவபாபா வந்தாயே பூமியில், ஆத்மா என்னை அழைக்கவே தேகத்தை துறந்து விண்ணையும் தாண்டி வீட்டிற்கு திரும்பிடும் நேரமே. சிவபாபா வந்தாயே பூமியில்.